என் பேர் தனபால். நான் வந்து ஒரு கட்டிட தொழிலாளி. எனக்கு பதினஞ்சு வருஷமாக சொரியாசிஸ் இருந்தது. கையில் வெடிப்பு, காலில் வெடிப்பு, உடம்பெல்லாம் அப்படியே தடிப்பு தடிப்பாக இருந்தது. தலையெல்லாம் ஒரே பிப்பாக இருந்தது. எனக்கு வந்து வேறு வெளி பக்கம் நிறையா பக்கம் வைத்தியம் பார்த்து எனக்கு சரியாகலை. எனக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது. நான் இதெல்லாம் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு வந்து இங்கே ஆர்ஜேஆர் ஆஸ்பத்திரிக்கு வந்து சாப்பிட்டேன். பூரணமாக குணமாயிருச்சு. இந்த சித்தா மெடிசனுக்கும் இங்கிலீஷ் மெடிசனுக்கும் சாப்பிட்டா எந்த தொந்தரவும் பண்ணலை. அது பாட்டுக்கு ஒரு இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து சுகர் மாத்திரை சாப்பிடுவேன். எனக்கு வேறு எந்த வகையிலும் தொந்தரவு இல்லை. இப்போ எல்லாம் சரியாகி நல்லா ஏறக்குறைய குணமாகி ஒரு ஆறு ஏழு மாதமாச்சு. இப்போ எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா இருக்கிறேன். இந்த சொரியாசிஸ்னால எனக்கு கால் வெடித்து போயிடும், ரத்தம் ஒழுகும், நடக்க முடியல, கையெல்லாம் வெடிச்சிரும், சாப்பிட முடியாது, ஸ்பூனில் தான் சாப்பிடுவேன். உடம்பெல்லாம் ரொம்ப இதாக இருந்து அப்படியே தூங்க ஒரு பக்கம் படுத்தே தூங்க முடியாது, ரொம்ப சிரமப்பட்டிருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் நல்லா குணமாகி நல்லா மன நிம்மதியாக இருக்கிறேன்.